பார்டர்ல ஒரு வங்கி வங்கி மொட்டு சலங்க, அதே கான்ட்ராஸ்ட்ல கருப்புல கொஞ்சம் கொடுத்துருக்காங்க. இலைகள், பூக்கள், ரொம்ப நுணுக்கமான வேலைப்பாடு. கீழே பார்டர் வந்து வங்கி வங்கியா பேட்டர்ன் இருக்கு. கலர் வந்து டிரான்சிஷன் ஆகுது பாருங்க. பிங்க்ல இருந்து அப்படி கிராஜுவலா அந்த பர்பிளுக்கு வருது. பார்டரையும் அந்த முந்தான எண்ணிலையும் அதே ஒயிட்ல பிளாக் பிரிண்டட் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. உடம்பு ஃபுல்லா கொடிமலர் பேட்டர்ன். இதுவும் இந்த ஆம்ப்ரே டை நான் சொன்ன மாதிரி பாருங்க. தனித்துவமான ராஜஸ்தானி பிளாக் இந்த சர்பேச்சுங்கிறது. சூப்பர் கான்ட்ராஸ்ட், நல்ல பிங்க் கலர் குஞ்சங்கள். இதுக்கு இந்த பார்டர் வந்து இதே கலம்காரி பார்டர் கொடுத்துருக்காங்க. வணக்கம் அவிஷ்யா அன்பர்களே. இன்னைக்கு அவிஷ்யா கைத்தறி கதம்பத்தில் ஒரு ரொம்ப லேசான லைட் வெயிட் சாரி பற்றி நான் பேச போகிறேன். அதுக்கு முன்னால் நாங்கள் தினம் கைத்தறி கதம்பத்தில் தினம் விதவிதமான கைத்தறிகளை வீடியோவில் கொண்டு வரோம். இந்தியா முழுக்க எல்லா பக்கங்கள்லேருந்து எல்லா ஸ்டேட்ஸ்லேருந்து நெசவாளர்கள்கிட்டேருந்து பிரத்யேகமாக நாங்கள் அவிஷ்யாக்காக தெரிவிக்கிற கைத்தறி ஆடை சேலைகளையும் ஆடைகளையும் உங்களுக்கு காமிச்சிட்ருக்கோம். இந்த வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. நாங்கள் ஏன்னா தினம் அவிஷ்யா கைத்தறி கதம்பத்தில் புது வீடியோட வருவோம். இன்னைக்கு நான் உங்களுக்கு காமிக்க போகிற புடவை ராஜஸ்தான்லேருந்து வர புடவைகள். இது வந்து kota sarees. கோட்டாங்கிறது ராஜஸ்தானில் ஒரு ஊர். நம்ம நிறைய கேள்விப்பட்டிருப்போம். கோட்டா வந்து IIT coaching சென்டருக்குலாம் கோட்டா ரொம்ப ஃபேமஸ். அந்த ஊரில் செய்யறது தான் இந்த kota sarees. கோட்டா சேலைகளோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, அதாவது மிஸ்ஸிங் வீவும்பாங்க. அதாவது அந்த வீவ்க்குள்ள நடுவில் கேப் இருக்கும். ஏன்னா ராஜஸ்தான் வந்து பாலைவனம் இல்லையா, அதனால ரொம்ப வெயில். அந்த வெயிலில் காற்று போகிறதுக்கு இந்த புடவைகள் வந்து அந்த மிஸ்ஸிங் வீவுன்றதுல காற்று போகும். அது மட்டும் இல்லை, இந்த புடவைகள் ரொம்ப லைட் லேஸ், ரொம்ப லேஸாக இருக்கும். அதாவது கோட்டா சாரி பிரியர்கள்னே நிறைய பேர் இருப்பாங்க, கோட்டா சாரி ஃபேன்ஸ். ஏன்னா அவங்களுக்கு இந்த சாரீஸோட லைட் வெயிட் வந்து ரொம்ப இஷ்டம். உடம்புல இருக்கிறதே தெரியாத புடவைகள். நான் காமிக்க போகிற புடவைகள்லாம் கைத்தறி kota sarees, அது மேலே ஹேண்ட் பிளாக் பிரிண்டட். இது வந்து எங்கள் அவிஷ்யா ஸ்டோருக்கும் அவிஷ்யா வெப்சைட்டுக்கும் புதுசாக இந்த சீசனுக்காக வந்த கலெக்ஷன். வாங்க நேராக புடவைகளை பார்க்கலாம். நான் முதல்ல காமிக்க போகிற புடவை வந்து ஒரு mustard yellow colour kota saree. இது எவ்வளோ லைட்னா பாருங்க, இந்த புடவை காத்துலேயே ஆடுது. இனிமேல் இந்த காமிக்க போகிற புடவைகள் கிட்டத்தட்ட 4-5 புடவை என் கையில் இருக்கு. ஆனால் அது கூட வெயிட்டே இல்லை. இந்த வெயிட் வந்து ஒரு 150 180 கிராம் தாண்டி போகாது இந்த புடவைகள், அவ்வளோ லைட் வெயிட். இந்த புடவையோட பாடி பார்த்தீங்கன்னா இது இந்த மஞ்சள் மஸ்டர்ட் எல்லோல ஃபுல்லாக பிளாக்ல பாருங்க, பூக்கள், மாங்காய் பிஞ்சு, கொடி மலர் மேல மாங்காய் பிஞ்சு இருக்கிற மாதிரி பேட்டர்ன் எல்லாம் ரொம்ப நுணுக்கமான ஹேண்ட் பிளாக்ஸ். இந்த பிளாக்ஸ் பாருங்க எவ்வளோ வித்தியாசமா எவ்வளோ விசேஷமா இருக்கு பாருங்க இந்த பிளாக்ஸ் எல்லாம். அது கீழே அதே பிளாக்ல பார்டர், பார்டர்ல ஒரு வங்கி வங்கி மொட்டு சலங்க, அப்புறம் ரவுண்ட் ரவுண்டா இருக்கு. தனியும் அதே மாதிரி அதே பிளாக் பிரிண்ட் தான், ஒரு வரி வங்கி வங்கி பேட்டர்ன் இருக்கு. அதுக்கப்புறம் ஒரு வரிகள் பூக்கள், பெரிய பூக்கள், அப்புறம் சின்ன பூக்கள் இருக்கு. அப்புறம் நடுவுல நல்ல பெரிய மாங்காய் பிஞ்சு. அது கீழே பாத்தீங்கன்னா குஞ்சம் பாருங்க, அதே கான்ட்ராஸ்ட்ல கருப்புல குஞ்சம் கொடுத்துருக்காங்க. நான் புடவை ட்ரேப் பண்ணி காமிக்கிறதுக்கு முன்னால ஒரு கோட்டா நான் சொன்னேன் இல்லையா, மிஸ்ஸிங் வீவ் பாருங்க. இதுதான் உங்களுக்கு உண்மையான கோட்டா. அதாவது திக்க நடுவுல கேப் வரும், அதனால ரொம்ப லேசா, ரொம்ப காத்து ரொம்ப ஈஸியா போகும். நீங்க வெயில்ல எங்கேயா கட்டிட்டு போறதுனா கூட இந்த புடவைகள்லாம் ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். வாங்க இதை நான் ட்ரேப் பண்ணி காமிக்கிறேன்.
பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது. இது என் உடம்புல இருக்கிறதே தெரியல, அவ்வளோ லேசாக இருக்குது இந்த புடவை. நான் லைட் வெயிட்னு சொல்லிட்டு இருக்கேன், ஆனால் அந்த கோட்டாவோட வெயிட் வந்து கோட்டா பிரியர்கள் நான் சொன்ன மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. அவ்வளோ லைட் வெயிட்டாக உடம்புல இருக்கிறதே தெரியாமல் ரொம்ப சூப்பராக இருக்குது சாரி. இதை வந்து நீங்கள் இந்த கான்ட்ராஸ்ட் பிளாக் ப்ளவுஸோட போட்டிங்கன்னா ரொம்ப அழகாக ரொம்ப அம்சமாக கான்ட்ராஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் அடுத்து காமிக்க போகிற கோட்டா புடவை பார்த்தீங்கன்னா இது ஒரு மெஜந்தா கலர் புடவை. இது பார்த்தீங்கன்னா உடம்பு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய பூக்கள் இருக்குது. அதாவது இந்த விரிஞ்ச சூரியகாந்தி மாதிரி இருக்குது, ஆனால் அந்த பூ வந்து ரெட் கலர்ல இருக்குது. அதனால செம்பருத்தின்னு சொல்லாமான்னு தெரியல. இலைகள் பூக்கள் ரொம்ப நுணுக்கமான வேலைப்பாடு. அதுக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா பார்டர்ல கான்ட்ராஸ்ட் கொடுக்க ஹேண்ட் பிளாக் பிரிண்டிங்லேயே மஞ்சள் கலர் துணி வச்சு தைச்சிருக்காங்க. அதனால பார்டர் ரொம்ப சூப்பராக ரொம்ப அழகா இருக்கு. இதுக்கு குஞ்சங்களும் பார்த்தீங்கன்னா ஒரு வரி மணிகள் கொடுத்து கீழே குஞ்சம் கொடுத்துருக்காங்க. இந்த புடவையை இருங்க நான் உங்களுக்கு ட்ரேப் பண்ணி காமிக்கிறேன். பாருங்க சூப்பராக இருக்கு. நல்ல கான்ட்ராஸ்ட். இந்த பிங்க், இந்த மெஜந்தாவும் அது அந்த ரெட் கலர் ஃப்ளவர்ஸும் பிளாக்ல இருக்க கொடிகளும் ரொம்ப அழகான கலர் காம்பினேஷன். இதுக்கு நீங்கள் ப்ளவுஸ் போடணும்னா ஒரு எல்லோ பிரிண்டட் ப்ளவுஸ் இந்த பார்டர்ல இருக்கு இல்லையா, இந்த இதே பிரிண்ட் இல்லைனா கூட ஒரு பிளெயின் எல்லோவோ பிரிண்டட் எல்லோ ப்ளவுஸோ போட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த kota sarees மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப ஈஸி. இதை நீங்கள் ட்ரை க்ளீன் பண்ண தேவையில்லை. மைல்ட் ஷாம்போட ஹேண்ட் வாஷ் பண்ணிங்கன்னா அது லாங் லைஃப் இருக்கும். மெஷினில் மட்டும் போட்டுறாதீங்க. கஞ்சி வந்து உங்களுக்கு இஷ்டம் இருந்து உங்களுக்கு அந்த கஞ்சி போட்ட லுக் பிடிச்சிருந்தா கஞ்சி போடலாம். ஆனால் இப்போ நான் உடுத்துற புடவையெல்லாம் கஞ்சி இல்லை, ஏன்னா இது உடம்போட ஒட்டி நல்லா லைட்டாக இருக்கும் கஞ்சி இல்லைன்னா. நம்ம அடுத்து பார்க்க போகிற கோட்டா புடவை பார்த்தீங்கன்னா இது ஒரு பியூர் ஒயிட் தூய வெள்ளை கலர் புடவை. அதாவது கோட்டாவே ரொம்ப லேசு. எந்த புடவையுமே நம்ம வெள்ளை புடவை கட்டினா லைட்டாக இருக்க மாதிரி ஃபீலிங் இருக்கும். அதனால இந்த வெள்ளை கோட்டா பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா அந்த பிளாக்ஸே நிறைய விதமான பிளாக்ஸ் இருக்குது. இந்த பூக்கள் இதில் வந்து ஒரு பெரிய பூ, அப்புறம் ஒரு சின்ன மலர் கொடி மேலே ஒரு பூ கொத்து, இலைகள், வித்தியாசமான பிளாக் பிரிண்ட் பண்ணியிருக்காங்க. கீழே பார்டர் வந்து வங்கி வங்கியா பேட்டர்ன் இருக்கு. முந்தானி பார்த்தீங்கன்னா அதே வங்கி வங்கி பேட்டர்ன், நடுவில் வரிகள், அப்புறம் ஒரு வரி பூக்கள், வங்கி வங்கி பேட்டர்ன், நடுவில் வந்து சின்ன சின்ன பூக்கள், ஒரு பெரிய பேண்ட் இருக்கு. கீழே வந்து கான்ட்ராஸ்ட்ல இந்த ரெட் கலர் கொஞ்சங்கள் ரொம்ப அழகா ரொம்ப அற்புதமா இருக்கு. இதுங்க இந்த புடவையை நான் ட்ரேப் பண்ணி காமிக்கிறேன். எல்லாம் சூப்பரா இருக்கு. இந்த புடவை லேசா இருக்கு. நான் சொன்ன மாதிரி புடவை லேசு, அதோட ஒயிட் லேஸு, ஒயிட்டோட ஃபீலிங்கும் ரொம்ப லைட். அதனால இந்த புடவை கட்டும் போதே ரொம்ப லைட் வெயிட் ஃபீல் வருது. இதை நல்லா இந்த கீழே அந்த கொஞ்சத்துல இருக்கு இல்லையா, அந்த மாதிரி ஒரு டொமேட்டோ ரெட் பிளவுஸோட போட்டிங்கன்னா இந்த புடவை ரொம்ப சூப்பராக ரொம்ப சூப்பராக நீங்கள் தான் ஸ்டாண்ட் அவுட்டாக இருப்பீங்க. இந்த புடவையெல்லாம் நான் லைட் வெயிட் லைட் வெயிட் சொல்லிட்டு இருக்கேன். நீங்கள் ட்ரேப் பண்ணி பார்க்கணும், ட்ரை பண்ணி பார்க்கணுன்னா அவிஷ்யா சென்னை ஸ்டோர் ஆழ்வார்பேட்டில் இருக்குது. நம்ம 281 TTK road. நாங்கள் வாரத்தில் 7 நாளும் திறந்திருக்கோம். 10 AM to 9:30 PM. ஸ்டோருக்கு வந்து பார்த்து கோட்டா சாரீஸ்னு கேட்டிங்கன்னா இந்த கலெக்ஷன்லாம் காமிப்பாங்க.
நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்து வாங்கலாம். நீங்கள் சென்னையில் இல்லை வெளியூரில் இருக்கீங்க, இல்லைன்னா வெளிநாட்டில் இருக்கீங்கன்னா எங்கள் வெப்சைட் avishya.comக்கு போங்க. அங்கே போயிட்டு கோட்டா சாரீஸ்ன்னு தேடினீங்கன்னா இந்த கலெக்ஷன்லாம் இருக்கும். நீங்கள் வெப்சைட்டுக்கு போய் உங்களுக்கு பிடிச்ச புடவையை பார்த்து வாங்கலாம். உங்களுக்கு என்ன டவுட்ஸ் இருந்தாலும், அதாவது கலர் இல்லைன்னா வெயிட்டை பற்றி டவுட்ஸ் இருந்ததுன்னா எங்கள் கஸ்டமர் சர்வீஸ் டீம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. உங்களுக்கு வெப்சைட்லேயே போக வேண்டாம், வாட்ஸ்அப்லேயே வாங்கணும்னா எங்கள் வாட்ஸ்அப் நம்பர் 7305777291. இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு இந்த புடவையோட ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிச்சிங்கன்னா அங்கேயும் எங்கள் கஸ்டமர் சர்வீஸ் டீம் உங்களுக்கு எப்படி வாங்குறதுன்னு ஹெல்ப் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லை, இந்த மாதம் thanks giving, இதுக்கு நிறைய ஆஃபர்ஸ் இருக்குது. குர்தாஸ்லலாம் buy 3 get 1 இருக்குது. சாரீஸ்லாம் அப் டு 30% இருக்குது. இந்த கலெக்ஷனில் 5% ஆஃப் இருக்குது. அதனால நீங்கள் எந்த புடவைக்கு எந்த ஆஃபர்னு வேணும்னாலும் எங்கள் கஸ்டமர் சர்வீஸ் டீம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. நம்ம இது வரைக்கும் பார்த்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா பாரம்பரிய ட்ரெடிஷ்னல் பிரிண்ட்ஸு. இப்போ நான் காமிக்க போகிற கோட்டா சாரி பார்த்தீங்கன்னா ரொம்ப மாடர்ன் நவீன டிசைன். இந்த சாரி பார்த்தீங்கன்னா இது பாடி வந்து பிங்க்லேருந்து நல்லா டார்க் பர்பிளுக்கு வருது. இந்த மாதிரி டைங்கை வந்து ஆம்ப்ரேன்னு சொல்லுவாங்க. அதாவது கலர் வந்து டிரான்சிஷன் ஆகுது பாருங்க, பிங்க்லேருந்து அப்படி கிராஜுவலாக இந்த பர்பிளுக்கு வருது. அதில் இந்த பிளாக்ஸ் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய சர்க்கிள்ஸ் அப்படி ஸ்பைரல் பாருங்க, சின்னதுலேருந்து பெருசாகிட்டே வருது. ரொம்ப வித்தியாசமான ரொம்ப நவீன பிளாக்ஸு. இந்த புடவைக்கு பார்த்தீங்கன்னா இது வந்து டபுள் பல்லு பாருங்க, முந்தானி எவ்வளோ நீட்டாக இருக்குது. மேலே பார்த்தீங்கன்னா நிறைய வரி வரியாக பூக்களோடு இருக்குது. நடுவில் வந்து ஒரு பெரிய பெரிய பூக்கொத்து, இந்த முகல் ஊட்டின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஒரு பேனல் இருக்குது. அதுக்கு கீழே ரிவர்ஸ் பாருங்க, அதாவது ஒரு கொடிமலர் பேட்டர்ன், ஜாங்லா பேட்டர்னுபாங்க. இந்த புடவையோட அழகும் ஏன்னா இது ஆம்ப்ரே டை, இவ்வளோ பெரிய முந்தானி, இதை ட்ரேப் பண்ணி பார்த்தா தான் இதோட அழகு தெரியும். இதை நான் ட்ரேப் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்குது இந்த புடவை. அதாவது இந்த ஆம்ப்ரே எஃபெக்ட் வந்து உங்களை ரொம்ப டாலாக காமிக்கும். ஏன்னா பெரிய பார்டர் இல்லையா, நீங்கள் உடுத்தும் போது ரொம்ப டாலாக ரொம்ப அழகாக காமிக்கும் இந்த புடவை. இன்னொரு அட்வான்டேஜ் கோட்டாவோட, ஏன்னா ரொம்ப மெல்லிசாக இருக்கிறதால அது நம்மளாம் கொஞ்சம் மெலிஞ்சு ரொம்ப ஸ்லிம்மிங்காக காமிக்கும் இந்த புடவை. நான் அடுத்து காமிக்க போகிற கோட்டா புடவை பார்த்தீங்கன்னா இது ஒரு பர்பிள் புடவை. இது ரொம்ப மினிமல், அதாவது நம்ம சிம்பிள் லுக் வேணும்னா இந்த புடவை ஒரு சூப்பர் சாய்ஸ். பர்பிள் ஃபுல்லாக ரிவர்ஸ் டிஸ்சார்ஜ் பிரிண்டிங்கில் ஒயிட் டாட் கொடுத்துருக்காங்க. பார்டரையும் அந்த முந்தான எண்ணிலையும் அதே ஒயிட்ல பிளாக் பிரிண்டட் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. மஞ்சள் கலர் டாசல்ஸு குஞ்சங்கள். இதுவும் பார்த்தீங்கன்னா அது நடுவில் இந்த அழகான இந்த பாலை பீட்ஸ் இருக்குது. ரொம்ப அழகாக இருக்கும் இந்த புடவையும். நான் இருங்க உங்களுக்கு ட்ரேப் பண்ணி காமிக்கிறேன் எவ்வளோ அழகாக இருக்கும். பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது இதை ட்ரேப் பண்ணால். இந்த புடவைக்கு வந்து நீங்கள் ஒரு லைட் பிங்க் ப்ளவுஸோ ஒயிட் ப்ளவுஸோ கான்ட்ராஸ்ட் கொடுத்தீங்கன்னா லுக்கு ரொம்ப சூப்பராக ரொம்ப சொஃபிஸ்டிகேட்டடாக இருக்கும். ஏன்னா இந்த கலர் வந்து ரொம்ப மெச்சோர், ரொம்ப அழகான கலர். அது இந்த லைட் வெயிட் கோட்டாவில் இந்த கலர் நல்லா அப்சார்ப்ஷனாக ரொம்ப சூப்பராக இருக்குது. அதனால இந்த கோட்டாவில் இந்த கலர் வந்து ரொம்ப அழகாக எடுத்து கொடுக்குது. நம்ம இந்த லைட் வெயிட் கோட்டா கலெக்ஷனில் அடுத்து பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா இது ஒரு பியூட்டிஃபுல் இண்டிகோ ப்ளூ சாரி. இந்த இண்டிகோ ப்ளூவே ஒரு ஸ்பெஷல் கலர் தான். அந்த ப்ளூ வந்து நிறைய பேர் ரொம்ப விரும்பி வாங்குவாங்க. இதுவும் நான் முன்ன காமிச்ச மாதிரி பார்த்தீங்கன்னா டிசைன் வந்து ரொம்ப மினிமல் டிசைன், ஃபுல்லாக ஸ்ட்ரைப்ஸ் இருக்குது. ஆனால் இது கையில் பண்ணது பிளாக் பிரிண்டிங்ன்றதால பாருங்க இது யூனிஃபார்மாக இல்லை. இந்த ஸ்ட்ரைப்ஸ் கொஞ்சம் கடல் அலைகள் மாதிரி, அதாவது நீல கடலில் நுரைய தெரியும்ல அலைகள், அந்த மாதிரி இருக்குது இருட்டில் நீங்கள் கடலை பார்த்தா. ஏன்னா அது குட்டி குட்டியாக அந்த லைன்ஸ் வந்து ஸ்மூத்தாகவே இல்லை, அந்த அலைகளோட ஃபீலிங்கை கொடுக்குது. அதுக்கு பார்த்தீங்கன்னா கீழே இருக்க அந்த பட்டி இருக்கு இல்லையா, பார்டருக்கும் முந்தானிக்கும் நல்ல கான்ட்ராஸ்ட் பிரைட் பிங்க், இது ராணி பிங்க் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லை மஞ்சள் கலரில் கொஞ்சம் கொடுத்துருக்காங்க. இதுங்க இந்த புடவையை நான் ட்ரேப் பண்ணி காமிக்கிறேன். பாருங்க என்ன சூப்பராக இருக்குது. இந்த ப்ளூ வந்து ரொம்ப அழகான ப்ளூ, இந்த இண்டிகோ ப்ளூ. அதுக்கு கான்ட்ராஸ்டாக நீங்கள் இது இந்த பிங்க் கலரில் ப்ளவுஸ் போட்டிங்கன்னா இந்த புடவைக்கு, ஏன்னா இப்போ நான் ப்ளூ ப்ளவுஸ் போட்டிருக்கேன், அதனால கான்ட்ராஸ்ட் ரொம்ப நல்லா இருக்காது. இந்த புடவைக்கு வந்து நீங்கள் இந்த பிங்க் கலர் ப்ளவுஸ் போட்டிங்கன்னா அந்த கான்ட்ராஸ்ட் பிங்க் ப்ளவுஸுக்கு இந்த டார்க் இண்டிகோ ப்ளூ சாரீ வந்து உங்களுக்கு ரொம்ப ஃபார்மலாக இருக்கும். அதாவது நீங்கள் ஆஃபீஸில் மீட்டிங் இருந்தாலோ, ஒரு ஆஃபீஸில் இல்லைன்னா யாரையா மீட் பண்ண போகிறீங்க, இல்லை நீங்கள் ரெகுலராகவே வந்து ஒரு ஸ்கூலில் டீச்சர், காலேஜில் பிரின்சிபல் அந்த மாதிரினா ரொம்ப சூப்பராக ரொம்ப ஃபார்மலாக இருக்கும் இந்த சாரீ. நம்ம அடுத்து பார்க்க போகிற கோட்டா சாரி பார்த்தீங்கன்னா இது ஒரு நல்ல பிரகாசமான டர்மரிக் எல்லோ, உடம்பு ஃபுல்லாக கொடிமலர் பேட்டர்ன். பாருங்க, கொடி மலர் கூட இல்லை, மலரே இல்லை, வெறும் கொடிகள் தான் இருக்குது, வெறும் கொடி பேட்டர்ன் தான். இலைகள் வந்து பெரிய விதவிதமான சைஸில் ரொம்ப நேர்த்தியாக ரொம்ப நுணுக்கமான பிளாக் இது. இந்த ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த புடவைகளில் வர பிளாக்ஸ் எல்லாம் மரத்தில் செய்கிற பிளாக்ஸ். அந்த மரத்தில் இந்த பேட்டர்ன்ஸை காவ் பண்ணி அப்புறம் டைல நினச்சி இந்த புடவைகளில் போடுவாங்க. பார்டர் வந்து நல்லா அழகாக ரெட் பார்டர் கொடுத்துருக்காங்க, பார்டரும் முந்தானையும். இதுங்க இந்த புடவையை நான் ட்ரேப் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு. நல்ல பிரகாசமான எல்லோ. இந்த எல்லோக்கு நீங்கள் ஒரு ரெட் கலரில் ப்ளவுஸ் போட்டிங்கன்னா, இது நல்ல ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு மரூனுக்கும் ரெட்டுக்கும் நடுவில் ஒரு ப்ளவுஸ் போட்டிங்கன்னா கான்ட்ராஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த புடவைகள்லாம் நான் லைட் வெயிட்னு சொல்கிறேன். இந்த புடவைகள்லாம் நீங்கள் ட்ரேப் பண்ணி பார்க்கணுன்னா எங்கள் அவிஷா சென்னை ஸ்டோர் ஆழ்வார்பேட்டில் இருக்குது. நம்ம 281 TTK road. நாங்கள் வாரத்தில் 7 நாளும் திறந்திருக்கோம். 10 AM to 9:30 PM. எங்கள் ஸ்டோருக்கு வந்து பார்த்து ட்ரை பண்ணி பார்த்து வாங்கலாம். நீங்கள் சென்னையில் இல்லை வெளியூரில் இருக்கீங்க, இல்லைன்னா வெளிநாட்டில் இருக்கீங்கன்னா நாங்கள் கிட்டத்தட்ட 40 கண்ட்ரிஸ் குரியர் பண்ணுறோம். எங்கள் வெப்சைட் avishya.comக்கு போங்க. அங்கே போயிட்டு கோட்டா சாரீஸ்ன்னு சர்ச் பண்ணிங்கன்னா இந்த கலெக்ஷன்லாம் இருக்கும். நீங்கள் ஆன்லைன் வாங்கினா நேராக உங்கள் வீட்டுக்கே வந்துடும். நீங்கள் இந்தியாவில் இருக்கீங்கன்னா credit card, debit card, GPay, cash on டெலிவரியில் கூட வாங்கலாம். இன்டர்நேஷ்னல் இருக்கீங்கன்னா கிரெடிட் கார்டு உங்கள் இன்டர்நேஷ்னல் கார்ட்லேயும் பே பண்ணலாம். இந்தியன் பேங்க் அக்கௌண்ட் இருந்தாலும் நெட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம். அதுவும் இல்லையா நீங்கள் பேபாலில் பே பண்ணணும், ஒயர் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும், வெஸ்டர்ன் யூனியனில் பே பண்ணணும், எதுனாலும் நாங்கள் எல்லா ஆப்ஷன்ஸ்லையும் பேமெண்ட் கலெக்ட் பண்ணுவோம். இந்த புடவை நீங்கள் வாங்கினீங்கன்னா நேராக உங்கள் வீட்டுக்கே வந்துடும். நீங்கள் வெப்சைட்டில் வாங்க வேண்டாம், வாட்ஸ்அப்லேயே வாங்கணும்னா எங்கள் வாட்ஸ்அப் நம்பர் 7305777291. இந்த புடவையை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிருங்க. எங்கள் கஸ்டமர் சர்வீஸ் டீம் எப்படி வாங்குறதுன்னு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. நான் அடுத்து காமிக்க போகிற கோட்டா புடவை இந்த கலெக்ஷன்லேயே ரொம்ப வித்தியாசமான புடவை. இதுவும் இந்த ஆம்ப்ரே டை நான் சொன்ன மாதிரி பாருங்க, எல்லோவும் இந்த ரொம்ப லைட் எல்லோவும் நல்ல கிரேவும் போட்டிருக்காங்க பார்டருக்கு. இந்த மோட்டிவை பார்த்தீங்கன்னா அவங்க நார்த்தில் வந்து சர்பேச்சுன்னு சொல்லுவாங்க. சர்பேச்னா இந்த தலப்பால வந்து ஒரு ஆர்னமெண்ட் போடுவாங்க இல்லையா, டர்பன் ஆர்னமெண்ட், அதுதான் சர்பேச்சு. அந்த பிளாக்ஸை கிரியேட் பண்ணியிருக்காங்க இதில். அதனால இது வந்து பார்த்தீங்கன்னா இது ரொம்ப விசேஷமான, ரொம்ப டிப்பிக்கல், ரொம்ப தனித்துவமான ராஜஸ்தானி பிளாக் இந்த சர்பேச்சுங்கிறது. சர்பேச் தான் இதோட பேரு. இது ஒரு டர்பன் ஆர்னமெண்ட். அது கீழே பார்த்தீங்கன்னா இந்த ஜெய்ப்பூர் பேலஸ்ல எல்லாம் இந்த விண்டோஸ் இருக்கும் இல்லையா, ஜாலி, அந்த மாதிரி பேட்டர்ன் இருக்கு பாருங்க. முந்தானியில ஒரு வரி பூக்கள், அப்புறம் அதே ஜாலி முந்தானியும் இந்த எல்லோல இருந்து கிரே ஆம்ப்ரே எஃபெக்ட் இருக்கு. இதுங்க இந்த புடவையை நான் உங்களுக்கு உடுத்தி காமிக்கிறேன்.
பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த புடவையை வந்து நீங்கள் இந்த லெமன் எல்லோ ப்ளவுஸோடையும் போடலாம். இல்லை உங்களுக்கு ஒரு கான்ட்ராஸ்ட் வேணும்னா இந்த சர்பேத்தில் ஒரு மரூன் இருக்குது பாருங்க, இந்த ரூபி கலரில் அந்த கலர் ப்ளவுஸ் போட்டால் கூட இந்த புடவை வந்து கிரேக்கும் அந்த எல்லோக்கும் அந்த ரெட் வந்து ரொம்ப சூப்பராக கான்ட்ராஸ்ட் ரொம்ப அழகாக இருக்கும். நம்ம அடுத்து பார்க்க போகிற கோட்டா சாரி பார்த்தீங்கன்னா இது ஒரு அழகான ஆரஞ்சு கலர். இது ஒரு பேர்ன்ட் ஆரஞ்சு சொல்லலாம். இது அந்த பேர்ன்ட் ஆரஞ்சை பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கொடிமலர் பேட்டர்ன், இலைகள், பூக்கள். அந்த பூக்களில் வந்து அந்த ஓரெல்லாம் பார்டர் கருப்பில் இருக்குது, இலைகள் கொஞ்சம் ப்ரௌனாக இருக்குது, பூக்களில் நடுவில் வந்து அந்த சென்டரில் வந்து இந்த ரெட் கொண்டு வந்திருக்காங்க. இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க, இது மெஷின் பிரிண்ட்ல, அதனால கை வேலைப்பாடில் ஹேண்ட் பிளாக்ஸில் இவ்வளோ டிஃப்ரெண்ட் கலர்ஸ் கொண்டு வருது. ரொம்ப கஷ்டமானது, ரொம்ப திறமையான வேலைப்பாடு தான். அதுக்கு பார்டர் வந்து நல்லா இந்த க்ரீம் கலர் ரெட்டு அவுல் பேட்டர்ன்ல ஒரு அந்த பார்டர் வந்து இங்க கொடுத்துருக்காங்க பாருங்க. பேர்ட் பேட்டர்ன், சில இடத்துல பேர்ட் இருக்கு, சில இடத்துல பேர்டோட பாட்டம் இருக்கு. அப்புறம் ரெட் கலர் குஞ்சங்கள். இந்த புடவையும் வாங்க ட்ரேப் பண்ணி காமிக்கிறேன். சூப்பராக இருக்கு பாருங்க. அதாவது இந்த ரேஞ்ச் இருக்கு இல்லைங்களா, இந்த கோட்டால வந்து இந்த எட்ஜிங் கொடுத்துருக்க ரேஞ்சு, இந்த கோட்டாவே ரொம்ப லைட் வெயிட். இந்த எட்ஜிங் கொடுத்துருக்க சாரி நேச்சுரலாக வெயிட் இருக்கு. அதனால இந்த எட்ஜிங் கொடுத்துருக்க சாரி இதோட ட்ரேப் வந்து ரொம்ப அழகா இருக்கு. இது மட்டும் இல்லை, இதுக்கு பிளவுஸ் வந்து இந்த க்ரீம் கலர் பிளவுஸ் போட்டிங்கன்னா பர்ன்ட் ஆரஞ்சு வந்து கொஞ்சம் பிரைட் கலர், அது அந்த க்ரீம் வந்து சட்டிலாக்கி கொடுத்துட்டு லுக் வந்து ரொம்ப சூப்பராக ரொம்ப அற்புதமாக இருக்கும். நம்ம அடுத்து பார்க்க போகிற கோட்டா சாரி இது பார்த்தீங்கன்னா இது ரொம்ப classic combination, white and grey. உடம்பு ஃபுல்லாக இந்த ஜிக்ஸாக் ஷெவரான் பேட்டர்ன் இருக்குது. பார்டர் பார்த்தீங்கன்னா கலம்காரி பிரிண்ட்ல பார்டரையும் அந்த முந்தான எட்ஜிங்கையும் கொடுத்துருக்காங்க. இந்த ஒயிட் பிளாக் அந்த கலம்காரியில் கொஞ்சம் ப்ளூ இருக்குது. அது மட்டும் இல்லை, சூப்பர் கான்ட்ராஸ்ட் நல்ல பிங்க் கலர் குஞ்சங்கள். இந்த புடவையை நான் இங்கே உடுத்தி பார்த்தா தான் இதோட பியூட்டி உங்களுக்கு தெரியும். நான் இதுக்கு முன்னால் காமிச்ச சாரி வந்து ரொம்ப பிரகாசமான சாரி. இது ரொம்ப மென்மையான சாரி. இந்த பிளாக் அண்ட் ஒயிட்டோட இந்த ப்ளூ வந்து ரொம்ப சட்டில் காம்பினேஷன். இதுக்கு ஒரு பாப் கொடுக்கணும்னா நீங்கள் இதுக்கு ஒரு நல்ல ஒரு ராணி பிங்க் ப்ளவுஸ் போட்டிங்கன்னா இந்த புடவைக்கு பேர் பண்ணிங்கன்னா ரொம்ப அழகாக, அதாவது இந்த சட்டில் பாடிக்கு அந்த நல்ல கான்ட்ராஸ்ட் ராணி பிங்க் ப்ளவுஸ் சூப்பராக எடுத்துக்கோம். நம்ம இந்த கலெக்ஷனில் பார்க்க போகிற கடைசி புடவை இது. இது வந்து ஒரு நல்ல அழகான ரெட். இது ரெட் வந்து ஒரு நல்ல டார்க் டொமேட்டோ ரெட் சாரி. அதில் வந்து இந்த பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாக இலைகள் தான், கொடிகளும் இலைகளும் தான். நடுவில் வந்து இந்த பூக்களும் பிளாக்லேயும் மோனோட்டோன் மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுக்கு இந்த பார்டர் வந்து இதே கலம்காரி பார்டர் கொடுத்துருக்காங்க. நல்லா அழகாக அந்த எல்லோ இருக்குது, அதே எல்லோ கலரில் குஞ்சங்களும் கொடுத்துருக்காங்க. இந்த புடவையும் இருங்க ட்ரேப் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு. பாருங்க, இந்த ரெட்டு ரொம்ப அழகான ரெட் இது. அதாவது எல்லா ரெட்டும் ஒரே மாதிரி வராது. இந்த ரெட் வந்து ரொம்ப சூப்பர். அதாவது ஃபார்மல் அக்கேஷன் கூட இந்த ரெட்டை போடலாம், அவ்வளோ அழகான ரெட்டு. இதுக்கு உங்களுக்கு கொஞ்சம் பிரைட்னஸ் வேணும்னா ஒரு மஸ்டர்ட் எல்லோ பிளவுஸ் போட்டிங்கன்னா இந்த கான்ட்ராஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக ரொம்ப அழகாக இருக்கும். இது வரைக்கும் நான் உங்களுக்கு அவிஷால லேட்டஸ்ட்டாக வந்திருக்க light weight hand block printed Kota cotton sarees காமிச்சிருக்கேன். இந்த சாரியெல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா எங்கள் ஸ்டோருக்கு வந்து பாருங்கள். எங்கள் ஸ்டோர் சென்னையில் டிடிகே ரோட்டில் இருக்குது, நம்ம 281 TTK road. இல்லைன்னா ஆன்லைன் எங்கள் வெப்சைட் avishya.comலையும் பார்த்து வாங்கலாம். உங்களுக்கு இது எப்படியோ பிடிச்சிருக்கு, இங்கே இன்னும் நிறைய நீங்கள் பார்க்கணுன்னா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. நாங்கள் தினம் அவிஷ்யா கைத்தறி கதம்பத்தில் ஒரு புது வீடியோவில் வருவோம். நன்றி. நான் அவிஷ்யாவில் ஆப் ஒன்று லான்ச் பண்ணியிருக்கோம். ஆப் வந்து Google Play Store, Apple App Store ரெண்டுத்துலேயுமே இருக்குது. நீங்கள் வந்து இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணீங்கன்னா over and above regular discounts, app discount ஒன்று 5% கிடைக்கும். நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணிங்கன்னா நாங்கள் டெய்லி நியூ அரைவல்ஸ் போட்டால் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ நீங்கள் இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி எங்கள் புது கலெக்ஷன்ஸை டெய்லி பார்க்கலாம்.